அனைவருக்கும் வணக்கம். அதாவது அதித்தி வீடியோ போட்ட உடனே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து போட வேண்டாம், ஃபாரஸ்ட் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாங்க. இது வந்து மலை அடிவாரத்துக்கு கீழே தோப்பு இருக்கிறனால நிறைய முப்பாட்டனார்கள் அங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. அப்படி வந்தது தான் இந்த சின்ன குழந்த. இது வந்து ரொம்ப ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்ததாக நான் இப்போ அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து அவன் இங்கே இல்லைங்க. அவன் சுதந்திரமாக அப்பப்போ வருவான். வந்துட்டு அவனாக என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு அவனோட இடத்த அவன் தேடி சுதந்திரமாக போயிடுவான். அப்படி வந்தவன் தான் இந்த குழந்த. ஆனால் இப்போ அவன் மறுபடியும் அவனோட ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருக்கான். வீட்டில எல்லாம் இல்லைங்க. நீங்கள் பயப்படுற மாதிரி யாரும் வந்து நம்மளை கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம பிடிச்சும் வைக்கல, அவன் அங்கே இல்லவும் இல்லை. ஃபாரஸ்ட் வந்தால் தேடி வேணால் அந்த தோப்புக்குள்ளே வேணால் பிடிச்சிக்கலாம். அப்படி தான் இருக்குமே தவிர்த்து நீங்கள் பயப்படுற மாதிரி இல்லைங்க. இது முன்னாடி எடுத்த வீடியோ நான் வந்து இப்போ அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா அது ஒரு உயிர் தான், எவ்வளோ அழகாக விளையாடுது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.